பேர் என்ன தெரியுங்களா? அப்துல் ஹுசைன். அப்துல், அது என் பேர் அது கூட இல்லை, என் பேர் அபுல் ஹசன். இந்த ஹெட்மாஸ்டர் அப்துல் ஹுசைன் எழுதி விட்டார். இன்னைக்கு பாஸ்போர்ட்லாம் அதான். அது தப்பான பேர், அப்படி இருக்கக்கூடாது, புரியுதுங்களா? ஹுசைனின் அடிமை அப்படின்னு அதனுடைய விளக்கம். அது தப்பு தானே? அப்துல்லான்னு சொன்னால் அல்லாவுடைய அடிமைன்னு அர்த்தம், இறைவனின் அடிமைன்னு அர்த்தம். அப்துல் ஹுசைன்னா ஹுசைனின் அடிமைன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் வந்துட்டு அதெல்லாம் ஓதி தெரிஞ்சதான் தெரியும். அதனால் நான் என்ன பண்ணுறது, வானாம் சொல்லி எம்ஏ ஹுசைன் போடுனேன். ஏதோ வானா அப்படியே போட்டேன்னு சொல்லிட்டு. அதில் பார்த்தீங்கன்னா ஏ முதல் எழுத்து, பி ரெண்டாவது எழுத்து, மூன்றாவது எழுத்து சி வரல, டி வருது. அதனால ஆல்பபெட்டிக் படி நான் தான் முதல் மாணவன் போடே, பார்த்தீங்களா? அப்படி நான் சாப்பிட்டவங்க, சாப்பிட்டு நான் படித்தவன். அதனால் இதெல்லாம் மறக்க முடியாது. எங்கள் கல்வி பருவம் அந்த மாதிரி. இப்படியெல்லாம் இருக்கும்போது தான் கல்வி பருவத்திலேயே வள்ளலார் தான் முதல் முதல்ல ஒரு பாட்டை பாடுறார். பையங்க, சின்ன பையன், பொடி பையன் பாடுறான். ஆமாங்க, பையன் இல்லை, ஏங்க வயசுல சின்னவங்க, அவன் பாடுறாங்க. ஏண்டான்னு கேட்டால் பள்ளிக்கூடத்தில் சேர்க்க கூட்டின்னு வர்றார் வாத்தியார். பள்ளிக்கூடத்துக்கிட்ட வந்ததும் அந்த வாத்தியார் சொல்லிக் கொடுக்குறார், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. இவன் நின்றுட்டான். என்னடா நின்றுட்ட, என்ன உள்ளே போகும்போது வானா வானான்னு சொல்கிறாரு அவரு. இது சாகிற கல்வி, எனக்கு வானாம் இந்த கல்வி, எனக்கு வேற நல்ல சாகாத கல்வி கற்றுக் கொடுக்குற இடத்துக்கு என்ன கூட்டின்னு போங்க. டேய், எதிர்மறையை எதிர்மறையாக தானடா சொல்ல முடியும், அது எப்படி நேர்மறையாக சொல்ல முடியும்? அது சொல்லணும்னா சொல்லலாம். எப்படி சொல்லணும்னா டேய் நீ சொல்றா. அப்பதான் பாடுறாரு, ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர் தான் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். எப்படிங்க எல்லாம் எப்படி கொண்டு வர பாருங்க, நெகட்டிவா பாசிட்டிவாக ஆக்குறார் பாருங்க, எதிர்மறையை நேர்மறையை ஆக்குறார். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும், பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாது இருக்க வேண்டும், பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும், மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும், மறுவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும், உன்னை மறவாது இருக்க வேண்டும், மதி வேண்டும் நினது கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும், தர்மமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமூங்கு கந்த வேலை, தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணி ஏனர். அவர் பாடின பாட்டு என்ன என்ன நினைக்கிறீங்க? முடியுதுல்ல? அவர் நெகட்டிவாக போகிறது எப்படி அழகாக பாசிட்டிவாக கொண்டு வந்து நேர்மறையாக கொண்டு வந்து, அது ஆற்றல், அதுக்கு அறிவு வேணும், பொது சிந்தனை வேணும், தானாக வரும். எந்த வாத்திக்கிட்ட போய் படிச்சுட்டு வந்தான் அந்த பையன், தானாக தானே வந்துச்சு. அது இறைவனுடைய அருட்கொடை.
அவன் நினைச்ச யார் வாயை வேணாலும் திறப்பான், எப்படி வேணாலும் கொடுப்பான். அவன் தான் இறைவன், பரம்பொருள், பெரும் பரம்பொருள். அந்த மாதிரி வள்ளலார் அப்படி தொடங்கி வச்சவர் தான் கடைசியில் உலகத்துக்கே ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக நம்ம நாட்டை வந்து பிறந்து நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்கிறாரு. நான்லாம் வந்துட்டு நாத்திகன். எங்கள் அப்பா பார்த்தோம், ஏன்பா நல்ல தமிழனுக்கு பிறந்தீங்கோ, எப்படிங்க நல்ல தமிழனுக்கு பிறந்தீங்கோ, எவனோ கிறுக்கு பயலுங்க குறுக்கெழுத்து கற்றுக் கொடுத்துருக்குறோம், அதை போய் படிக்கிறீங்களாப்பா? என்னது குரான் வந்துட்டு இப்படி ஓத முடியாது, இப்படி தான் ஓதணும். அது குறுக்கு எழுத்து, நான் வச்ச பேர். எவனோ கிறுக்கு பைய குறுக்கு எழுத்து கற்றுக் கொடுத்தான், அதை போய் மதித்து நீங்கள் ப படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களாப்பா? நான் எழுந்து வந்து அடிக்க வரவங்க ஓடிவிடுவேன். இதை ஏதாவது ஒரு நாள் நான் தப்பு பண்ணுவேன்னு அந்த தப்புக்கு உதவக்கூடாது. என்னது கிறுக்கு பைய குறுக்கு எழுத்துன்னு சொல்லி அடிப்பாங்க என்ன. அந்த மாதிரி நான் வந்துட்டு கிருத்திரமம் பிடிச்சவன். சிவன் கோயிலில் போய் திருடுவேன்னா என்ன அர்த்தம்? திருடுறதுக்கு திருடுறது இல்லை, உன் சாமிக்கு ஒன்றும் சக்தி கிடையாது, எனக்கு தான் சக்தி அப்படின்ற திமிரு. அப்படி போய் திருடுவேன் திருவான்மியூர் கோயிலில். இப்படியெல்லாம் இருந்து இன்னைக்கு வந்துட்டு நம்மளை வந்துட்டு பல விவரங்களை தெளிவாக பேசுறதுக்கு, ஒரு பரிமாற்றம் செய்து கொள்வதற்கு ஒரு சூழலை இறைவன் நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறான்னு சொன்னால், அன்னைக்கு ஒரு மாதிரி வச்சு நம்மளை நடத்தினா இன்னைக்கு வேற மாதிரி வச்சு நடத்துறான். அவ்வளவுதான். அவன் மிகப்பெரியவன். இவனை இவனை தாண்டா கையை வச்சு பிடிக்கணும், இவனை வச்சு வேலை வாங்கிக்கணும்டா. கலைஞர் சொன்னார் அறிவாலயத்தில் இருக்கும்போது, நாங்கள் ரெண்டு பேரும் ஆனா ஒன்றா இப்படி இழுத்து வச்சுக்குவோம், ஆவாது, எல்லாம் சரிதான். ஐயா சொன்னது, தலைவர் சொன்னது எல்லாம் சரிதான், உங்கள் பேர் தான் கொஞ்சம் சிக்கலாக இருக்குதுன்னு. எப்படி அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஹுசேன் சொன்னால் இஸ்லாம் பேர், அதை மாற்றிக்கிட்டு வேற எதுனா வச்சுக்க அப்படின்ற மாதிரி சொல்லாமல் சொன்னார். எனக்கு நண்பர் வந்து பேராசிரியர் அன்பழகன். கலைஞர் எழுந்து போயிட்டார். பேராசிரியர் என்ன சொன்னார் தெரியுங்களா? டாக்டர் எந்த பைத்தியக்காரன் பேச்சாச்சும் கேட்டு பேரை மாற்றிடாதீங்கன்னு. அப்படி யாரை சொல்கிறார் அவர்? நம்ம தலைவர் தான் அவர் சொல்கிறாரு. டாக்டர் எந்த பைத்தியக்காரன் பேச்சாச்சும் கேட்டுட்டு பேரை மாற்றிக்காதீங்க, நீங்கள் இந்த பேரே இருந்தால் தான் நம்ம வியாபாரம் நல்லா நடக்கும்னு. முட்டையை சாப்பிடாதீங்கடான்னு சொல்லி முனுசாமி கவுண்டர் வந்து சொன்னாருன்னா எவனும் கேட்க மாட்டான். முட்டையை சாப்பிடாதடான்னு சொல்லி ஹுசேன் சொன்னா, ஏய் அவர் என்னமோ முட்டை சாப்பிட்றாரு சொல்கிறார் சாய்வே அப்படின்னு வந்து கேட்பான்ல. அதுக்காக இந்த பேரை அப்படியே வச்சுக்கோங்க. நான் அப்போட எனக்கு விருப்பம் இல்லை, எங்கள் அம்மா அப்பா வச்சாங்க, எனக்கு கொள்கை வேறு, அம்மா அப்பா வச்ச பேரை நான் எடுக்க மாட்டேன், அப்படியே வச்சுருக்கோம். இன்றைக்கி அதான் தொடங்கி இருக்குது, புரியுதுங்களா? அதுதான் ஐயா நிறைய விஷயங்கள் இதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு யாருக்கு தகுதி இருக்குதோ. ஒன்றும் வேணாங்க. எம்ஜிஆர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாருன்னா, எம்ஜிஆர் ஒரு வார்த்தை, டேய் நம்மளுடைய அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக இருக்கிறவங்க அத்தனை பேரும் இன்னையிலிருந்து நீங்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாதுடான்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா ஒரு பையன் சாப்பிட்டுருக்க மாட்டாங்க.
அவர் பேச்சை அப்படியே கேட்டிருப்பாங்க. ஜெயலலிதா சொல்லியிருந்தா அந்த பேச்சை கேட்டிருப்பாங்க. கலைஞர் கருணாநிதி சொல்லியிருந்த அந்த பேச்சை கேட்டிருப்பாங்க. ஆமாங்க, அவங்க பேச்சை கேட்கறதுக்கு அவ்வளோ பேர் தரப்பட்டு எண்ணெய் ஊற்றி சாவறதுக்கே தயாராக இருக்கிறாங்கன்னா சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க. செய்யலைங்க இவங்கெல்லாம். நமக்கு ஏன்னு சொல்லி போயிட்டாங்க. அதுதாங்க, அதுதான் விட்டு கொடுக்குமா. ஆனால் கடைசியில் அவர் விட்டார், அவரும் விட்டார், பேராசிரியர் விட்டார், எல்லாரும் விட்டாங்க. ஆ ஏன் விட்டாங்க? டாக்டர் சொன்னால் நீ சாப்பிட்டீங்கன்னா நாளைக்கு போயிடுவேன்னா, அதனால சாப்பிடல. புரியுதுங்களா? அது என்னை பார்த்து எல்லாம் பேசுவாங்க, அவர் பெரிய சுத்த சன்மார்க்கிங்கோ, ஏன் அவர் மாமிசமே சாப்பிட மாட்டாருங்க. மாமிசம் சாப்பிடலன்னா அவன் சுத்த சன்மார்க்கியா? என்னங்க இது, உண்மையை சொல்ல வேணாவா? மாமிசம் சாப்பிடலன்னா அவன் சுத்த சன்மார்க்கி ஆகிடுவானா? சொக்கலிங்கத்துக்கிட்ட போனால் அவர், ஏய் நீ முட்டை நீ சாப்பிட்டா நீ அவுட்டு, ஆட்டை நிறுத்து, மாட்டை நிறுத்து, கோழியை நிறுத்து, காய்கறி பருப்பு கீரை இதெல்லாம் சாப்பிடு அப்படின்னு சொக்கலிங்கம் சொன்ன பிறகு இவன் சைவத்துக்கு வந்துடுவான். அப்போ அவன் சன்மார்க்கி ஆகிடுவானா? உயிருக்கு பயந்துக்கின்னு கார்டியாலஜிஸ்ட் உனக்கு அட்வைஸ் பண்ணாரு, அதை கேட்டு நடக்கிறான், அவ்வளோதான். நான் அதை கேட்டு நடக்கலைங்க. செருப்பால் அடித்தார் வள்ளலார் என்ன திருவருட்பா மூலமாக. அதை வாங்கிட்டு அது விளக்கத்தை எங்கள் அப்பா சொன்ன பிறகு சரின்னு சொல்லி அன்னைக்கு ஒரு ஒரு நொடியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் திங்கள் இருபதாம் நாள் திங்கட்கிழமை பகல் பதினொன்றரை மணிக்கு நான் என்னுடைய உணவு வழக்கத்தை அப்படியே விட்டேன். இறையாண்மை கொள்கையை அப்படியே விட்டு நான் தெய்வ நம்பிக்கைக்கு ஆளானேன். நான் தாவர உணவாளனா ஆயிட்டேன். எனக்கு தகுந்த மாதிரி பாட்டு எங்கெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் தூக்கி வச்சுக்குவேன். இதெல்லாம் என்னோடய வழக்கம். ஆக சகோதர சகோதரிகளே, ஐயா நமக்கு வந்துட்டு வழிகாட்டி நம்ம சரியான, அதாவது சுடர் விளக்காகினும் நன்றாய் எரிந்திட ஒரு தூண்டுகோல் தேவை அப்படின்னா, அந்த நன்றாய் என்பது தமிழில் அடை. ஏன்னா அணைக்கிறதுக்கும் ஒரு இது வேணும். அதனால தான் நன்றாய் எரிந்திட அது செய்ய வந்த அந்த அந்த குச்சி தான் வள்ளல் பெருமான் நமக்கு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருக்கிறார். அதனால் சகோதர சகோதரிகளே, அவர் சொன்னதெல்லாம் நான் ஏற்றுக்கிட்டேன், அறிவியல் பூர்வமாக ஒத்துக்கிட்டேன். நான் சன்மார்க்கத்தை நூறு விழுக்காடு எடுத்துக்கிட்டேன். நான் வந்துட்டு இஸ்லாம் பேரா, இஸ்லாம் பேரெல்லாம் கிடையாது, தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்லாமை தோற்றுவித்தது யார்? இஸ்லாத்தை தோற்றுவித்தது யார்? முகமது நபி. அப்படித்தானுங்களா? நான் எதனா தப்பு தப்பாக என்ன சொல்லிட்டு போறேன்? ஆ, முகமது நபி தான் இஸ்லாத்தை தோற்றுவித்தார். அவர் தோற்றுவிக்கிறதுக்கு முன்னாலே அவருக்கு முகமதுன்னு பேர் வச்சாங்களா? அவங்க அப்பாவுக்கு அப்துல்லான்னு பேர், அவங்க பாட்டனுக்கு அப்துல் முத்தலிப்னு பேர். இதெல்லாம் எப்படி இஸ்லாம் ஆயிடுமா? இல்லை, அது அரபு மொழி. அரபி மொழியில் வந்த ஒரு சொல். அந்த அரபி மொழியில் எனக்கு பேர் வச்சிருக்காங்க, அவ்வளோதான். ஐயா வந்துட்டு ஜாதி, மதம், சமயம், மொழி, நிறம், புலம் இந்த வேறுபாடெல்லாம் வேணானாரு. அதனால் இந்த பேர் எடுக்காதீங்கன்ட்டு. அது என் பேரை பார்த்துட்டு இஸ்லாம்னு சொல்லாதீங்க, அது அரபி மொழி, அவ்வளோதான். சகோதர சகோதரிகளே, நான் பாட்டில் பேசிட்டே போனால் இந்த அரசியல்வாதி, இந்த சாமியாருங்க, இவங்களை விட மிக கேவலமானவன் நான்.
மைக்கு கட்டுச்சுன்னா இருக்கிறவங்களாம் முட்டா பையன், நான் மட்டும்தான் புடிச்சேன். எப்படிங்க இப்படி ஒரு நினப்பு? அதைத்தான் சொன்னான் அந்த பாடல்ல சொன்னான். விடம் கொண்ட மீனை போலும் வெண்தழல் மெழுகு போலும் படம் கொண்ட பாந்தல்வாய் பற்றிய தேரை போலும் திடம் கொண்ட ராமபாணம் செரு கலத்துற்ற பொழுது கடன் கொண்டார் நெஞ்சம் போலே கிள கடன் கொண்ட நெஞ்சம் போலே கலங்கினான் இலங்கை வேந்தன். அது விவேக சிந்தாமணியில வந்த ஒரு ஒரு தனி பாடல், புரியுதுங்களா? அங்க போர்க்களத்துல ராவணனை கொன்றதாக வரல. இந்த பாட்டு சொல்லுது, விடம் கொண்ட மீனை போலும் வெண் தழல் மெழுகு போலும் படம் கொண்ட பாந்தல்வாய் பற்றிய தேரை போலும் திடம் கொண்ட ராமபாணம் சிறு களத்துற்ற பொழுது கடன் கொண்டார் நெஞ்சம் போலே கலங்கினான் இலங்கை வேந்தன். அப்படின்னா என்ன? எல்லா உயிரினமும் விஷம் சாப்பிடுதுங்க. ஆனால் மீன் என்ன பண்ணு தெரியுங்களா? அது ஏற்கனவே அந்தரத்தில் வாழுது தண்ணியில். நீங்கள் யூரியா பைய அதில் உள்ள போய் அலசுங்களா அந்த குளத்துல, சாயந்தரம் எல்லாம் துடிச்சு அப்படியே கரையில் வந்து கிடக்கும். அதை தான் மேற்கோள் காட்டுறான், விடம் கொண்ட மீனை போலும். அதுக்கு அடுத்து சொன்ன வெண் தழல் மெழுகு போலும். நெருப்பில் எதை வச்சாலும் உருகும், எரிஞ்சிடும். ஆனால் மெழுகு இருக்குதே, நெருப்பில் போடணும்னு அவசியம் இல்லை, கிட்ட வரப்போதே உருகிடும் மெழுகு. அது வைக்கிறார் ஓமான ஓமேயம், கம்பேரிட்டிவ் ஸ்டடி. அது வைக்கிறார் பாருங்க எப்படி. முதல்ல மீனை வச்சார், அப்புறம் மெழுக வச்சார். அதுக்கு அடுத்து படம் கொண்ட பாந்தல்வாய் பற்றிய தேரை போலும். பாம்பு படம் எடுத்து ஆடுதா, அது வாயில தேரை பிடிச்சிக்கிச்சா ரெண்டு முன்னங்காலம் தலையும் பாம்பு வாய்க்குள்ளே போயிடும். பாம்போட பல்லு வந்துட்டு இப்படி இருக்கும், மாட்டினா வெளியே வராது. மாட்டிக்கிச்சா தப்பிக்கிறதுக்காக இவர் என்ன பண்ண, பின்னால் உள்ள ரெண்டு காலை உதைப்பார். யாரு? தேரை. என்ன நடக்கும் தெரியுங்களா? ஒரு சென்டிமீட்டர் உள்ள போவார். எதுலேருந்து தப்பிக்கணும்னு அந்த தேரை நினைக்குதோ அதே காரியம் தானே செஞ்சு தன அது உள்ள போய் பூந்துருவான். அப்படிப்பட்டதாம் விடம் கொண்ட மீனை போலும் வெண்தலால் மெழுகு போலும் படம் கொண்ட பாந்தல்வாய் பற்றிய தேரை போலும் திடம் கொண்ட ராமபாணம். கம்பேரிட்டிவ் ஸ்டடி, ஓமான ஓமேயம். அப்பேற்பட்ட திறமை உள்ளதான் ராமன் விடக்கூடிய பானம் இருக்குதா? இவன் எதிரே போய் பானம் விட்டு அடிக்க வேணாமா? பானத்தை விட்டாலுமே எதிரி வந்து தச்சுக்க வேணாம். எப்படிங்க விளக்கம் சொல்றான் பாருங்க. படம் கொண்ட பாந்தல்வாய் பற்றிய தேரை போலும். ராமனுடைய பானம் அப்பேற்பட்டதான். அப்பேற்பட்ட திடம் கொண்ட ராமபாணம் செரு களத்துற்ற பொழுது, ஆணவம் போர்க்களத்தில் இருக்க அதன் மீது தைத்த பொழுது என்பது பொருள். எப்படிங்க? செரு களத்துற்ற பொழுது, ஆணவம் போர்க்களத்தில் இருக்க அதன் மீது தைத்த பொழுது. அப்ப இதிலிருந்து கொடுக்கக்கூடிய உட்பொருள் என்ன? நீ ஆணவத்திலிருந்து வெளிவாடானார்.
ஆணவம் இருந்தால் உன்னை கொன்னுடும், நீயே அழிச்சுக்குவ. இதுதான் இந்த பாடல்களுக்கு பொருள். அப்படி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கடன் கொண்டா நெஞ்சம் போலே கலங்கி நான் இலங்கி. அவர் சொல்கிற கடன் வந்து கொடுக்கல் வாங்கல் கடன்லாம் இல்லை. முந்தியெல்லாம் வந்துட்டு கடன் வாங்கிட்டான் பார்த்தீங்களா, கடன் கொடுத்தவன் கேட்டு வீட்டு வாசலுக்கு வந்தாலுமே இவன் அடுத்த நாள் போய் புளிந்த புளிய மரத்தில் தொங்கிடுவான், தூக்கு போட்டு தொங்குவான். அவனால கடன் பிரச்சனை. இன்றைக்கி அப்படி இல்லை, கடன் கொடுத்தவன் தான் தொங்கணும். இன்றைக்கி நிலைமை அப்படி. இந்த கடனை சொல்லலை. அவர் என்ன சொல்கிறாரு? பெற்றோர் பிள்ளைகளுக்கு கடன், பிள்ளைகள் பெற்றோருக்கு கடன், உற்றார் உறவினருக்கு கடன், வீதியில் கடன், ஊருக்கு கடன், நாட்டுக்கு கடன், மனுஷனுக்கு கடன், நடமாட உயிரினங்களுக்கு கடன், இறைவன் படைத்த அனைத்து படைப்பினங்களிடத்திலும் நமக்கு கடன் இருக்குது. எப்பேற்பட்ட இந்த ஒரு கடனுக்கு எவ்வளோ பெரிய விளக்கம் பாருங்க. விவேக சிந்தாமணி சொல்லுது. ஏங்க அதுக்கும் சன்மார்க்க கூட்டத்துக்கு என்னங்க சம்பந்தம்? இதுதானே வாழ்க்கை. அதை ஒழுங்காக நம்ம கடைபிடிச்சாலே நம்ம வந்து மனிதனாக இருப்போம். மக்கள் நம்மளை அப்படி பார்ப்பாங்க. நம்ம அதிலே நம்மை உயர்த்தி கொள்ளலாம்.